எடப்பாடிக்கு வந்த சிக்கல், கொடநாடு வழக்கில் ட்விஸ்ட், உயர்நீதிமன்றம் அதிரடி கேள்வி. ஆமாங்க, கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தற்போது முதலமைச்சராக இல்லாத எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, வழக்கில் அதாவது கேஸில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி, சசிகலா உள்ளிட்டவர்களை விசாரிக்கிறதுக்கு அனுமதியை மறுத்தாங்க. பெர்மிஷன் கிடையாது அவங்கள விசாரிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை எதிர்த்த மனு மீது இப்போ பார்த்தீங்கன்னா தீர்ப்பு சொல்லணும். பார்த்தீங்கன்னா அந்த தீர்ப்பை வந்து போஸ்ட்பான் பண்ணி வச்சுருக்காங்க. கூடிய விரைவிலேயே தீர்ப்பு அப்படின்றது வெளியாக போகுது. என்ன தீர்ப்பு வெளியாக போகுது அப்படின்றது தெரியலை. ரொம்ப பரபரப்பான சூழ்நிலை நிலவி கொண்டிருக்கிறது. எதை பற்றி? இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் ஏன் உங்களை விசாரிக்காமல் இருக்கீங்க? ஏன்னா அவர் முதலமைச்சர் அப்போ இருந்தாரு சொன்னீங்க, இப்போ தான் அவர் முதலமைச்சராக இல்லையே எடப்பாடி பழனிசாமி. அப்படி முதலமைச்சராக இல்லாத ஒரு நபரை ஏன் விசாரிக்காம இருக்கீங்க சொல்லி உயர்நீதிமன்றம் இப்போ கேள்வி எழுப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கேஸ் வந்து தீர்ப்பு கூடிய சீக்கிரம் வரப்போது. அந்த தீர்ப்பு எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம ஃபியூச்சரில் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.